பாம்புக்கும் உப்புக்கும் சிறிதும் ஆகாது நேர்பகை என்பது உண்மையா? இதை இந்த பகையா இல்லது இதற்கு பின் உள்ள உண்மையான காரணத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இதற்கு ஒரு பாடல் இருக்கிறது. கணிக்கண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன் நீயுமுந்தன் பைனாக பாய்ச்சுருட்டி கொள் என்று காஞ்சிபுரம் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை பற்றி திருமழிசை ஆழ்வார் பாடிய பாடலில் பைனாக பாய் என்பதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது மென்மையான உடல் கொண்ட பாம்பு என்று விளக்கினார். அவரே பை என்பதற்கு மென்மை என்ற பொருளில் பட்டினத்தார் பாடிய ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து என்பதை சுட்டினார். பையல் என்றால் மென்மையான தேகம் கொண்ட குழந்தை, மென்மை சாஃப்ட் என்று பொருள். இங்கு பைய என்பது போல திருநெல்வேலி வட்டாரத்தில் பார்த்திருப்போம், பார்த்து பைய போயிட்டு வா என்று சொல்வார்கள். அதுதான் இங்கே பைய என்றால் மெதுவாக. ஆக பை என்றால் மென்மை என்று விளக்கி பாம்பு மென்மை என்பதை காட்டி அதன் அடிப்பகுதி மேல் பகுதியை விட மென்மையானது என்பது பொருள். அந்த மென்மையான பாம்பு கிறிஸ்டல் போல் கூர்மையான கல்லுப்பு மேல் ஊர்ந்து சென்றால் என்னாகும்? அதன் உடல் காயம்படும். உடல் கிழியவும் காயம்படவும் கூடும். அதனால் உப்பை தூவி வைப்பது வழக்கம். உப்பு கொட்டியிருக்கும் இடத்தில் பாம்பு வராது என்பதுதான் உண்மையான விடயம்.